அநேகர் வருந்தி கேட்டுக்கொண்டது நிமித்தமாக நான் என் ஆத்துமாவுக்கு தேவன் செய்கிற காரியங்களை பகிர்ந்து கொள்ளும்படியாக உங்கள் மத்தியிலே விரும்புகிறேன். ஏறக்குறைய ஒன்றரை ஆண்டுகள் ஜெபித்த பின்பாக, ஒருவேளை ஆண்டவருடைய சித்தமாக இருக்குமானால் நான் இந்த அமெரிக்கா தேசத்தில் போய் உழைக்கும்படியாக தேவன் வழிநடத்த வேண்டும் என்று மன்றாடி கொண்டிருந்தேன். விதமான சூழ்நிலையில் தேவன் தெளிவாக வழிநடத்தினதினால் இந்த காரியத்தை நான் மேற்கொண்டேன். ஆகவே கப்பலில் பிரயாணம் பண்ணும்படியாக இருந்த இந்த வேளையில் டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ஆயிரத்தி எழுநூற்று முப்பத்தி ஏழாம் நாளில் நண்பர்களோடு கூட நான் அதிகமாக ஜெபத்தில் தரித்திருந்தேன். அதற்கு பின்பாக அநேக நண்பர்கள் மிகவும் அழுத நிலையில் ஏறக்குறைய நாங்கள் ஒரு வண்டியில் ஒரு கோச்சில் புறப்பட்டு ஏறக்குறைய இரவு பத்து மணிக்கு போய் சேர்ந்தோம். லண்டனிலிருந்து அநேக நண்பர்கள் என்னை வழி அனுப்பும்படியாக கப்பலுக்கு வந்து என்னோடு கூட நேரத்தை செலவிடும்படியாகவும் விரும்பினார்கள். அதுக்கு பின்பாக ஏறக்குறைய இரண்டு அல்லது மூன்று மணி நேரங்கள் எல்லா நண்பர்களுக்காக, எதிராளிகளுக்காக, எல்லா மனிதர்களுக்காக அதிகமாக நாங்கள் சேர்ந்து ஜெபித்தோம், பாடல்களை பாடினோம், சங்கீதங்களை வாசித்தோம். அதுக்கு பின்பாக நாங்கள் கொஞ்ச நேரம் இளைப்பாரி தேவன் தாமே விதமாக எங்களை பாதுகாப்பாக வழிநடத்த வேண்டும் என்ற தொடர்ந்து என்னுடைய பாதுகாப்புக்காக அவர் ஜெபிக்கவும் அவ்விதமாக அந்த வேளையில் நாங்கள் கொஞ்ச நேரம் இளைப்பாறினோம். ஆவிக்குரிய ஐக்கியமுள்ள ஒரு நண்பர்களோடு கூட இணைந்து விதமாக ஜெபிப்பது எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறது என்பதை என்னுடைய இருதயத்திலே நான் உணர்ந்தேன். டிசம்பர் இருபத்தி ஒன்பது வியாழக்கிழமை ஆயிரத்தி எழுநூற்று முப்பத்தி ஏழாவது ஆண்டு அதிகாலையில் எழுந்து அதிகமாக மன்றாடி ஜெபித்தேன். பாடல்களை பாடி சங்கீதங்களை எல்லாம் பாடி நண்பர்களோடு கூட ஏறக்குறைய ஒன்பது மணி வரைக்குமாக விதமாக நாங்கள் கர்த்தரை நோக்கி ஜெபித்தோம். எங்களுடைய இருதயங்களானது அதிகமாக சந்தோஷமாக இருந்தது. ஆனாலும் கூட சில நண்பர்கள் அங்கு நான் பிரிந்து போவதை குறித்து, அதாவது அமெரிக்க தேசத்துக்கு போ கப்பலில் போகும்படியான இந்த பிரயாண வேளை வந்தது என்பதை குறித்து எண்ணி பார்க்கும் பொழுது அவருடைய உள்ளம் அதிகமாக பாரப்பட்டது. பிறகு நாங்கள் ஆண்டவரை துதித்து கொண்டே நான் பிரயாணம் பண்ணும்படியான அந்த கப்பலுக்கு எது என்பதை குறித்து நாங்கள் தேடி கண்டுபிடித்தோம்.
கப்பலில் ஏறுவதற்கு முன்பாக நாங்கள் ஜெபித்தோம், சில பாடல்களை பாடினோம். சிலர் அங்கிருந்து லண்டன் போக வேண்டியதாக இருந்தது. ஆகவே நான் தொடர்ந்து அதிகமாக ஆண்டவரை நோக்கி ஜெபித்து கொண்டே இருந்தேன். கர்த்தர் என்னுடைய இருதயத்தை பலப்படுத்தவும் ஆறுதல் படுத்தவும் அவருடைய பணியை அமெரிக்க தேசத்திலே ஆசீர்வதிக்கவும் வேண்டும் என்றும் ஜெபித்தேன். அந்த நாட்களில் அமெரிக்கா ஒரு தேசமாக அல்ல, ஆங்காங்கு சில குடியிருப்புகள், காலனி என்று சொல்லுவார்கள், விதமான ஒரு காலனி. அதிலே போய் இன்னுமாக அந்த நாட்களில் அமெரிக்க தேசம் வளரவில்லை. ஆங்காங்கு குடியமர்த்தப்பட்ட காலனிகள் பலவிதமான பல தேசங்களிலிருந்து வந்த மக்கள் இருந்தார்கள். ஒவ்வொரு நாட்டிலும் ஆண்டவரை சுயாதீனத்தோடு கூட பின்பற்ற வேண்டும் என்று அவர்கள் வந்திருந்த அந்த காலனி மத்தியிலே நான் போய் ஆண்டவருடைய பணியை செய்ய வேண்டியதாக இருந்தது. உலக பிரகாரமான சில நண்பர்களை விட்டு பிரியும்படியாக அல்லது தற்காலிகமாக இருந்தாலும் கூட அது மனதில் அதிகமாக ஒரு பாரமாக இருந்தது. ஆனால் கூட இருதயத்தில் தேவனை விட்டு நித்திய நித்தியமாய் பிரிந்த ஒரு மனித வாழ்க்கை என்பது எவ்வளவு பயங்கரமானது என்பதை குறித்து என்னுடைய உள்ளமானது பாரப்பட்டது. அநேக தேவனை அறியாத மக்களுக்காக என்னுடைய உள்ளமானது ஏங்கிற்று. நான் கப்பலில் சென்று அங்கே ஏறுவதற்கு முன்பாக எல்லாரும் அவர்கள் ஆண்டவருடைய செய்தியை தங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார்கள். ஆகவே நான் அந்த நாளில், இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்ற செய்தியை எடுத்து பிரசங்கித்தேன். உண்மையாலுமே அந்த நாளில் தேவ ஆவியானுடைய அனுக்கிரகத்தை பார்க்க முடிந்தது. இன்னுமாக யாராகிலும் ஆண்டவரை நம்பாதவர்களாக இருக்கிறார்களா, தேவனால் கைவிடப்பட்டா பட்டவர்களாக இருக்கிறார்கள் என்பதை குறித்த ஏக்கம் எனக்குள்ளே எழும்பிற்று. என் இருதயத்தில் இருந்த ஒரு பெரிய சந்தோஷம் என்னவென்றால், தேவன் ஜெபத்திற்கு பதில பதில் அளித்த வண்ணமாக இந்த நாளில இந்த ஊழியத்தையும் இந்த காரியங்களையெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார் என்பது மிகுந்த சந்தோஷமாக இருந்தது. கர்த்தர் ஜெபத்துக்கு பதிலளிக்கிறார் என்பது என்னுடைய உள்ளத்துக்கு மிகுந்த ஒரு நம்பிக்கையும் ஆறுதலையும் கொடுக்கிறதாக இருந்தது.